டெல்டா மாவட்ட விவசாயிகளின் பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு இருபதாயிரம் கன அடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் நூற்று பதினாறு அடியை தாண்டியுள்ளது. நேற்று மாலை மூன்று மணிக்கு டெல்டா பாசனத்திற்காக பனிரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. பின்னர் நீர் திறப்பு எட்டாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் நீர்வரத்து அதிகரித்த காரணத்தால் வெளியேற்றும் நீரின் அளவு பனிரெண்டாயிரம் கன அடியாக உயர்த்தப்பட்டது. நண்பகல் பனிரெண்டு மணியிலிருந்து நீர் வெளியேற்றம் இருபதாயிரம் கன அடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து கூடுதல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையோரம் வசிக்கும் மக்கள் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஆற்றில் குளிப்பது, கால்நடைகளை குளிப்பாட்டுவது உள்ளிட்ட எவ்வித செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.